வணக்கம் சௌத்ரி தேவர் சார்.
வணக்கம் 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 சார்.
சார், கடந்த சில நாட்களாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman மீது இந்த நடிகை Vijayalakshmi புகார் கொடுத்ததெல்லாம் பெரிய விவகாரமா வெடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. உங்களோட பார்வை இதுல என்ன சார்?
அதாவது பொதுவாகவே ஒரு விஷயம் என்னன்னா, seeman வந்து எப்பயுமே ஒரு கருத்துக்களை வந்து மாற்றி மாற்றி பேசுறவர்ன்றது பொதுத்தளங்கள்ல எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா பெரியாரை வந்து கடும் விமர்சனமா கை கையில் எடுத்தாரு.
ம்.
அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, நிறைய பேர் seeman கட்சியை விட்டு வெளியில போயிட்டாங்க.
ம்.
seeman வந்து என்ன நிலையில இருக்காருன்னு அவருக்கே வந்து ஒரு கொல பதட்டமான நிலை. அவர் பெரியாரை கையில் எடுத்து பெரியாரை பத்திர கருத்துக்கள்லாம் நிறைய வந்து சமூக வலைதளத்தில் நீங்களே பார்த்து செய்திகள் வாயிலாக பார்த்துருப்பீங்க.
ம்.
அதாவது பெரியாரோட கருத்துக்கள்லாம் அது எது எதை வந்து பெருசாக கொண்டு வந்தாருன்னா, பெண்ணியத்தின் காவலர் பெரியார்ன்றீங்க, ஆனால் பெரியார் வந்து யார் கூட வேணா இருக்கலாம், எந்த இப்போ நான் பிடிச்ச பொண்ணு கூட இருந்துக்கலாம், கல்யாணம்லாம் ஒரு ஒரு சம்பிரதாய அந்த இதெல்லாம் தடையே கிடையாது, யார் வேணா யார் கூட வேணா இருக்கலாம்ன்ற ஒரு கருத்தெல்லாம் வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டை எடுத்து வச்சாரு.
ம்.
அது எல்லாராலும் வரவேற்கப்பட்டு ரசிக்க கூட பட்டுச்சு.
ம்.
பெரியாரை பிடிக்காதவங்க, பெரியார் எதிர்நிலை கொள்கையில் இருக்கவங்களுக்குலாம் அதை ரசித்தாங்க, வரவேற்றாங்க.
ம்.
seeman சீமானோட பேச்சு பெருசாக வரவேற்பு பெற்றுச்சு.
ம்.
எத்தனை வழக்கு போட்டாலும் பரவாயில்ல வைக்கலன்ற சொல்லி சொன்னாரு.
ம்.
ஆனால் இந்த வாரம் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். அது என்னன்னா, இதே குற்றச்சாட்டு இவர் மீது வருது, அதே வழக்காகவும் வருது, நீதிமன்றத்திலையும் இருக்கு.
ம்.
அப்ப இவர் தப்பிக்கிறதுக்கு இது நாள் வரைக்கும் இந்த அந்த பொண்ணுக்கு எனக்கு தொடர்புலன்னு சொல்லி வந்தவர் இப்ப திடீர்னு என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணு வந்து என் கூட கொஞ்ச நாள் தான் இருந்தா, ஆறு மாசம் தான் இருந்தா, ஆறு மாசம் இருந்தா இதெல்லாம் ஒரு பெரிய இதா, இது வந்து ஒன்றும் இல்லை, இதை கடந்து போயிடணும் அப்படின்றாரு.
ம். ம். ம்.
இப்ப நீங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா போன வட்டம் போன வாரம் அவர் பேசுற பெரியார் கொள்கைக்கும் இப்ப seeman பேசுற கொள்கைக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை.
ம்.
சொல்ல போனா ஒரிஜினல் பெரியாரோட ஃபாலோயர், பெரியாரோட சீடர் seeman தான். அவர் அப்படியே ஃபாலோ பண்றாருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பெண்ணிய விஷயத்துல பெண்ணை வந்து அது ஆக்சுவலா பெண்ணை வந்து கண்ணியப்படுத்தணும்பாங்க.
ம். ம்.
பெண்ணை வந்து ஒரு அதாவது ஒரு பெண் மேல தவறு இருந்தா கூட ஒரு ஒத்த மொத்த பெண்ணியத்துக்கும் அந்த தவறு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறது தமிழ்நாடு. அதுதான் இவர் நாம் தமிழர்னு ஒரு கட்சியை வச்சுட்டு இவர் வந்து தமிழராகவும் நடந்திருக்கணும், இல்லை ஒரு மனிதனாவது நடந்திருக்கணும் குறைஞ்சபட்சம். எதுவுமே இல்லாம ஒரு பெண்ணை போய் என் கூட இருந்தா ஆறு மாசம் இருந்தா படம் கேட்டா அப்படின்னு ஒரு ரொம்ப சீப்பஸ்ட் அவ அவங்கள கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கேவலமாவே ஒரு ஏதோ ஒரு அசிங்கமான தொழிலாளின்னு வேற சொல்றாரு. ஏன்னா இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இது பெரியாரோட மோசமான செயல் seeman செய்தது, பெரியாரோட வேச. அப்ப கிட்டத்தட்ட பெரியாரோட கொள்கை, பெரியாரோட அனைத்து சிந்தனைகளும் கொண்ட seeman பெரியாரை குற்றம் சொல்றதுல ஒரு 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 விஷயமும் கிடையாது. seeman தான் முதல் திருந்தணும், seeman திருத்திக்கணும். இந்த கொள்கையில அப்படியே பின்பற்றுறது இன்னைக்கு பொது வாழ்க்கையில தன் பையனுக்கு தெரிஞ்சா அசிங்கம் அப்படின்ற மாதிரி சொல்றவரு, அந்த பையனுக்கு தெரிஞ்சப்ப நாளைக்கு அவர் பையன் இந்த தப்பை செய்ய மாட்டான்றது என்ன நிச்சயம்? நம்ம அப்பாவே பண்ணிட்டாரு, இது ஒரு ஒரு மோசமான முன்னுதாரணம்.
ம்.
அது ஒரு கட்சி தலைவர்ன்றாரு. நான் எளிய மகன், எளிய மகனுக்கு எதுக்கு இந்த வேலை, இந்த சேட்டை எதுக்கு, இந்த சேட்டை சொல்லிட்டு இதுக்கு கருத்து வேற சொல்லி இதுல முதல் பெரியாரை பத்தி பேசுறதுக்கு seeman பெரியாரை பத்தி பேசுறதுக்கு வருத்தமே தெரிவிக்கணும்.
ம்.
ஏன்னா பெரியார் செஞ்ச அதே விஷயத்த seeman செய்யறாரு.
இல்ல சார், இப்போ அரசு வந்துட்டு பழிவாங்கும் நோக்கத்துல தான் செயல்படுகிறது அப்படின்லாம் இங்க ஒரு கருத்து வைக்கப்படுது இல்ல சார், உங்களோட பார்வை என்ன?
இதுல என்னங்க பழிவாங்க? ஒரு பொம்பளையோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுக்கு அரசு எதுக்கு பழிவாங்க போகுது?
ம்.
அரசு எதுக்கு பழிவாங்கணும்னு கேட்குறேன். அதாவது இவர் இவரும் பெண்ணோட தொடர்பு வச்சிருக்காரு, அதை அவரே ஒத்துக்கிறாரு, அந்த பெண்ணோட தொடர்பு இருந்திருக்காரு. ஒரு விட்ட குறை தொட்ட குறையா எந்த மேட்டருமே தொடர்ந்து வரத்தான் செய்யும்.
ம்.
நீங்க அவ்வளோ ஈஸியாக ஒரு இதை தொட்டுட்டு விட்டுற முடியாது.
ம்.
அது என்னைக்கா இருந்தாலும் தொடர்ந்து வரும். இவர் செஞ்ச தப்பு தானே இவர் தொடர்ந்து வருது. இதுக்கு அரசாங்கத்துக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
அரசுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அரசுக்கு வேற வேலை இல்லையா? ஆ பொதுவாக இவர் மேல அரசியல் கால் அரசியல் பண்ணலாம், அது வேற.
ம்.
ஆனா இந்த பெண் வந்து தொடர்ந்து வர்றதுக்கும் அரசுக்கு ஒரு சம்பந்தமும் இல்லை.
இல்ல, இந்த பொண்ணே வந்துட்டு திமுக ஆட்சியில வந்தாதான் இந்த மாதிரியான கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறாங்க, ஏதாவது admk ஆட்சியில வந்து கிடையாது அப்படின்றாருல சார்.
ஏங்க Vijayalakshmi பல காலமா அந்த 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 லேடி வந்து பல காலமா பேசிக்கிட்டு வராங்க, இன்னைக்கு நேரத்தில் இதை பத்து வருஷம் ஆட்சியில டைம் போட்டு இது போட்டு எடுத்து போட்டுருவாங்க.
ம்.
அதெல்லாம் ஏமாற்ற முடியாது seeman யாரையும்.
ம்.
அந்த பொண்ணை ஏமாத்துற மாதிரி மக்களை ஏமாற்ற முடியாது.
ம்.
அதனால இது ஒரு பெரிய, அதாவது ஒரு ஒரு தப்புனா தப்பை வந்து நியாயம் வாங்கி ஒத்துக்கணும். ஆமா அந்த பொண்ணு கூட இருந்து கண்ணியமா சொல்லணும், அதை கண்ணியமா சொல்லலாம்.
ம்.
ஆமாங்க அந்த பொண்ணோட நான் இருந்தேன், தவறு தான், இன்னைக்கு வேறு சூழ்நிலை நான் வேற கல்யாணம் பண்ணிட்டேன், அந்த கல்யாணத்தப்ப அவங்களும் பொறுமையை விட்டுட்டாங்க, அதனால அதை விட்டுட்டு வெளியில வந்துட்டேன்னா இவர் நியாயமானவர் ஆவார், அந்த பொண்ணு மேல இருக்க தப்பு பார்க்கப்படும்.
ம். ம்.
ஆனா அதை விட்டுட்டு வந்தா என் கூட இருந்தா இதை விட ஒரு மிகப்பெரிய கண்ணிய குறைவான செயலா எதை நினைக்கிறேன்னா, அதாவது அதாவது தன்மான தமிழன் ஐயா வீரப்பன் ஐயா பொண்ணை பக்கத்துல வச்சுக்கிட்டு கூட சில பெண்களை வச்சுக்கிட்டு இந்த கருத்தை கரும்பு கோட்டை கரும்பு கோட்டத்துக்குள்ள தூக்கிட்டு போய் வயசு பிள்ளைய கற்பழிச்சனா அப்படின்லாம் கேட்குறது.
ம்.
அப்ப கரும்பு தோட்டத்துக்குள்ள வயசு பிள்ளைய கற்பழிச்சா தப்பு, இவர் இவர் இஷ்டத்துக்கு ஒரு பெண்ணுக்கு ஆசை வார்த்தை கட்டி அது கூட இருந்தா தப்பு இல்லையா?
ம்.
நான் கேட்கிறேன்.
ம்.
எதுனாலும் சொல்ற விதம், டெலிவரி பண்ற விதம் தான் மக்களுக்கு போய் சேரும்.
ம்.
இவர் நாளைக்கு இளைய தலைமுறை புதிய ஓட்டர்ஸ் எல்லாத்துக்கும் நான் நான் வழிகாட்டின்றாரு, நான் இது பண்றேன்றாரு.
ம்.
இவ்வளவு பெரிய மோசமான கருத்தை பெரியாரை விட, பெரியார் சொன்ன காலத்துல கூட மீடியா கிட்டே எவ்வளவு ரீச் ஆயிருக்காது. பெரியார் சொன்னதெல்லாம் இப்ப நீங்க எடுத்து தான் ரீச் பண்றீங்க.
ம்.
பெரியார் சொன்ன காலத்துல இவ்வளவு பெரிய மீடியா இருந்துச்சா, இவ்வளவு தூரம் ரீச் ஆச்சான்னு தெரியல.
ம்.
ஆனா seeman போன வாரம் பேசுனதுல பெரியார் விஷயம் பெருசா ரீச் ஆயிருக்கு.
ம்.
அடுத்த வாரம் seeman அதே தப்பை செய்யும் பொழுது சீமானுக்கும் பெரியாருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ம். ம்.
ரெண்டு பேரும் ஒண்ணுதான் நமக்கு நெருங்கி தோணும்.
ம். ஓகே ஓகே, நன்றிங்க சார்.
ஓகே ஆ ஓகே பிரதர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.